திருப்பத்தூரில் பிளாஸ்டிக் கவரில் சிறுநீர் கழித்து அதனை கழிவுநீர் கால்வாயில் வீசியதால் ஏற்பட்ட தகராறில் ஒருவர் காயமடைந்தார். திருப்பத்தூர் மாவட்டம் பெரியகடை பஜார் பகுதியில் மளிகை கடை நடத்தி வரும் பயாஸ் என்பவர் ஒரு பிளாஸ்டிக் கவரில் சிறுநீர் கழித்து அதனை தண்டபாணி கோவில் தெருவை சேர்ந்த பிரசாந்த் என்பவரது அரிசி மண்டி அருகே உள்ள கால்வாயில் வீசியுள்ளார். இதனை கண்ட பிரசாந்த் பயாசிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது இருவருக்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் பயாஸ் பிரசாந்தை சரமாரியாக தாக்கியுள்ளார். இதில் காயமடைந்த பிரசாந்த் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த திருப்பத்தூர் போலீசார் பயாசிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.